வணக்கம். வழக்கம் போல் நான் வணங்குகின்ற பிரபஞ்ச வேதங்களை வணங்கி என் மனைவியை வணங்கி இந்த பேச்சை தொடங்குகின்றேன். இது கதக உபநிடதம் அப்படின்னு ஒரு உபநிடதம். அதை பற்றி இதை பேசணும். தைத்தரியம் போன எபிசோடோட முடிஞ்சது. இது கதக உபநிடதம். இது உசன் அப்படிங்கிற வார்த்தையோட ஆரம்பிக்கிற உபநிடதம் இது. உசன் என்றால் ஆர்வம் உள்ளவன் அர்த்தம். ஆர்வம் உள்ளவன், நான் ஒரு தேடுதலில் இருக்க நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உசன் அப்படிங்கன்னா ஆர்வம் உள்ளவன். ஆர்வம் உள்ளவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிற ஆரம்ப ஆரம்ப வரியே அப்படித்தான் ஆரம்பிக்குது இந்த உபநிடதம். விவேகானந்தருக்கு ரொம்ப பிடிச்சமான உபநிடதம் இது. நிறைய இதை பற்றி பேசுவார். ஆனால் மற்றவங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் பேசியிருக்காங்க. இதை பற்றி ஜாஸ்தி சிந்திக்கப்படவில்லை. ஆனால் விவேகானந்தருக்கு மாத்திரம் ரொம்ப பிடிக்கும் இது. என்ன கவித்துவம் இருக்குது பார் இதில், என்ன ஆரம்பம், என்ன ஸ்டைலாக ஆரம்பிச்சிருக்காங்க பார் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவர் பகிர்ந்துக்குவார் மேடையில். ரொம்ப பாராட்டி பேசியிருக்கிற ஒரு உபநிடதம், விவேகானந்தருக்கு பிடித்த உபநிடதம். இந்த கதக என்பது கதக உபநிடதத்தில் ஒரு அஞ்சு கிரந்தங்கள் உண்டு, விரிவான பிரமாணங்கள் உண்டு. இந்த உபநிடதத்தை பற்றி ஜாஸ்தி பேசுவார் இல்லையே தவிர இந்த உபநிடதம் முக்கியமான ஒரு உபநிடதம். இந்த பிளாக் எஜுர் அப்படிங்கிற குரூப்புக்குள்ளே வர்ற ஒரு உபநிடதம் இது. அந்த வேத அடிப்படை, அந்த குருகுலம், அந்த மாதிரி குருகுலத்தில் பேசப்பட்டது. அதனால் கொஞ்சம் மாடர்ன், மற்றதை விட கொஞ்சம் மாடர்னாக இருக்கும் இது. மற்ற உபநிடதங்களை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் மாடர்ன். கடைசியில் வந்த உபநிடதங்கள் வரிசையில் தான் இதை சேர்த்தணும். மந்திரங்கள், பிரமாணங்கள் அப்படின்னெல்லாம் சொல்லி நம்பிக்கைகளை வளர்த்துகின்ற ஒரு உபநிடதம். அதையெல்லாம் கலந்து அக்னியை வழிபடுறதுங்கிறது தான் இதில் முக்கிய குறிக்கோளாக இருக்கும் இந்த உபநிடதத்தில். ஸ்பெஷலாக நசிகேத அக்னின்னு ஒரு அக்னி, அந்த அக்னி சொர்க்கத்துக்கு நம்மை அழைத்து செல்கின்ற அக்னின்னு சொல்வது உண்டு. அந்த அக்னியை வணங்குவது எப்படின்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க இந்த உபநிடதத்தில். இந்த உபநிடதம் கதக உபநிடதத்தின் அதனுடைய ஆலோசனை, அது என்ன சொல்லிக் கொடுக்குதோ அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அது சொல்லிக் கொடுக்கிற மாதிரி அக்னியை வழிபட்டால் சூரியனுக்கு அப்பாலுக்கு அப்பால் இருக்கின்ற சொர்க்கம்னு சுருக்கமாக சொல்லலாம். அந்த சூரியனுக்கு அப்பாலுக்கு அப்பால் இருக்கின்ற அழிக்க முடியாத உலகத்தை பற்றி புரிந்து கொள்ளலாம். அங்கே போகிறதுக்கு வழி சொல்லி கொடுக்கும் இது. முடிவில்லாத எல்லையற்ற தன்மைன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த எல்லையற்ற தன்மையை அறிந்து கொள்வதும் இந்த உபநிடதம் சொல்லிக் கொடுக்கின்ற அந்த அக்னி வழிபாட்டிலிருந்து. இது எப்படி இந்த உபநிடதம் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது, இல்லை ப்ரசன்டேஷன் டெக்னிக் இதில் என்ன அப்படின்னா, நசிகேடன் என்கின்ற ஒரு சிறுவன் யமன்கிட்ட பேசுகிற பேச்சு, யமனுக்கும் நசிகேடன் என்கின்ற சிறுவனுக்கும் நடக்கின்ற உரையாடல் இந்த உபநிடதத்தில் ப்ரடாமினண்ட்டாக இருக்கும். இந்த உபநிடதத்தை பொதுவாக ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி பிரித்தா ரெண்டாக பிரிச்சிடலாம். ஆதி உபநிடதம் அப்படின்னுட்டோம், பின்னால் சேர்க்கப்பட்ட கதைகள் அப்படின்னுட்டோம், ரெண்டாக பிரிச்சிடலாம். அதனால் உபநிடதங்கள் எப்போவும் வெட்டி இருப்பாங்க, சாதாரணமாக எடிட் பண்ணியிருப்பாங்க பல காரணங்களால், இல்லைன்னா சேர்த்திருப்பாங்க, கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணிடுவாங்க. உபநிஷ காலத்திலேயே இப்படி தான் இருந்ததுன்னு சொல்கிறதுக்கு. அதனால் இதில் என்னுடைய பியூரிட்டியை டெஸ்ட் பண்ணக்கூடாது, என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிக்க பார்ப்போம் நாம். இந்த உபநிடதத்தில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பத்து விதமான மனநிலைகளை பற்றி பேசும், ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ஸை பற்றி பேசும். இது ரொம்ப அதெல்லாம் நல்ல யோசனைகள். அதெல்லாம் அந்த மாதிரி மனநிலையை சிந்திக்கிற அளவுக்கு அந்த கால சிந்தனைகள் இருந்ததுன்னு புரிஞ்சிக்கலாம் நாம். பத்து விதமான மனநிலைகளை பற்றி பேசும். யோகத்தில் புகுந்து தியானம் செய்து யோகத்தில் புகுந்து இந்த மனநிலைகளை எப்படியெல்லாம் தொட்டு பார்க்கலாம், அதுக்குள்ளே எப்படி போய் பார்க்கலாங்கிறதையெல்லாம் விவரிக்கின்ற ஒரு உபநிடதம். அது எப்படி ஒரு சாத்தியக்கூறு இருக்குது, நீ தியானம் பண்ணால் இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு சொல்லக்கூடிய ஒரு உபநிடதம் இது. வாஜசரவன் என்று ஒரு அரசன், அவனுக்கு நசிகேடன் என்கின்ற ஒரு மகன். இந்த வாஜசரவன் ஒரு பெரிய ராஜா, பெரிய ஒரு யாகம் நடத்துகிறார். இந்த யாகத்தின் முடிவில் அங்கே வந்திருந்தவங்களுக்கெல்லாம் தானங்கள் கொடுக்கிறார், அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அந்த காலத்தில் இப்படி ஒரு பழக்கம், யஜ்யம் அதை நடத்துறதுக்கு ஆள், அதை நடந்து முடிஞ்ச உடனே அவனுடைய பாதி சொத்தை கொடுத்துடணும், ராஜாவனுடைய பாதி சொத்து.
யஜ்யத்துக்கு வந்திருந்தவங்களுக்கெல்லாம் தர்மமாக வழங்கிடணும். அங்கே வந்து நடத்தி கொடுத்த அந்த அந்தணர்களுக்கும் இன்னும் வந்திருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவனுடைய சொத்தை பாகம் போட்டு கொடுத்த மாதிரி பாதி சொத்தை யஜ்யம் முடிஞ்ச உடனே தூக்கி கொடுத்துடணும். ரொம்ப அநியாயமாக இருக்குல்ல? அதில் ஒரு தமாசு இருக்குது, ஆச்சரியமாக இருந்தது நான் இதை பற்றி படிக்கும்போது. அப்படி கொடுத்தா யஜ்யத்துக்கு வந்தவங்க அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக முடியாது. அது அப்படி இல்லை. யஜ்ய முடிவில் இவங்க தானம் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமா உட்காந்து சூதாடுவாங்க. தாயக்கட்டை போடுறது, இது போடுறது, ஏதோ ஒரு விதமான ஒரு சூதாட்டம். அந்த சூதாட்டத்தில் ராஜாவிடம் யாரெல்லாம் வெகுமதிகள் பெற்றார்களோ அவங்கெல்லாம் ஆடணும். ஆடி ராஜா கிட்ட தோக்கணும். நல்லா இல்லை கேட்குறதுக்கு? ராஜா தர்மம் பண்ணிடுவார். யஜ்ய முடிவில் தர்மம் பண்ணி அவருடைய பா சொத்தில் பாதியை பிரித்து கொடுத்துருவார். பிரித்து கொடுத்தா தூக்கிட்டு வீட்டுக்கு போக முடியாது. நீ வெயிட் பண்ணி அந்த யாகம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வெகுமதிகள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நீ ராஜாவோட உட்காந்து சூதாடி உன் காசையெல்லாம் தோத்துடணும். மறுபடியும் ராஜா தான் ஜெயிப்பார். ராஜாவுக்கு கொடுத்த காசு திரும்பி வந்துடும். தர்மத்துக்கு தர்மமும் ஆச்சு, சம்பாதனைக்கு சம்பாதனையும் ஆச்சு. இப்படி ஒரு வழக்கம், இப்படி ஒரு வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. எப்படி இருக்கு பாருங்க. இதில் ஒரே ஒரு இன்னும் ஒரு சூட்சமம் என்னன்னா, அந்தணர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வெகுமதிகள் அவங்க வந்து சூதாட மாட்டாங்க, சூதாட்டத்தில் எல்லாம் கலந்துக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு போயிடலாம். மற்றவங்கெல்லாம் சூதாடி தோத்துட்டு போகணும். இதுதான் வழக்கம். பழைய காலத்தில் யஜ்யத்தில் நடந்த வெகுமதிகளும் யஜ்யத்தில் பண்ணுற தர்மங்களும் இப்படித்தான் நடந்தது. எப்படி இருக்குது பாருங்கள் கேட்குறதுக்கு. இதெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரியெல்லாம் தமாசுங்கள்லாம் நடந்திருக்கு. இங்கே இந்த ராஜா தூக்கி தூக்கி எல்லாருக்கும் கொடுக்குறார் சொத்துங்களை. அப்போ இவன் சிறுவன், நசிகேதன் சிறுவன் பார்க்குறான். அப்பா என்னை யாருக்குப்பா தர்மம் தூக்கி தூக்கி கொடுக்குறானே, எல்லாத்தையும் தூக்கி கொடுக்குறானேன்னு அந்த பையனுக்கு. அப்பா என்னை யாரை தூ என்னை யாரை தூக்கி கொடுக்க போகிறேன், யாருக்கு கொடுக்க போகிறேன் என்னன்னு நச்சரான். போய் ஒரு தடவைக்கு மூணு தடவை கேட்குறான். அப்பா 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 அப்படின்ட்டு என்னை யாருக்கிட்ட தூக்கி கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். ராஜாவுக்கு கொஞ்சம் எரிச்சல். எமங்கிட்ட தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறார்.
அவனுக்கு யமன்னா யாருன்னு தெரியாது பையனுக்கு. யமன், ஓ யமனுக்கு கொடுக்க போகிறாரா என்ன அப்படின்னு நினைக்கிறான் அவன். அப்படின்ட்டு இவர் தொந்தரவு கொடுக்க வேணாம், ரொம்ப கோபமாக இருப்பான் அப்பா, நம்ம யமன்கிட்டே போயிடலாம், நாமளா நேராக அப்பா வந்து உங்ககிட்ட போக சொன்னாருன்னு சொல்லி போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பி யமன்கிட்ட போயிடுறான். எப்படி இருக்கு பாருங்க கதை, நல்லா இருக்குல்ல? அந்த யாகத்தில் நிறைய பசுக்களும் நல்ல பால் கொடுக்கக்கூடிய பசுக்கள், இது மாதிரி எல்லாத்தையும் அவர் தர்மம் பண்ணுறார். அதனால தான் பையன் வந்து ஆச்சரியப்பட்டு என்னையும் தூக்கி கொடுத்துருவாருப்பா அப்படின்னு நினச்சி போய் கேட்குறது. ராஜாவிட்ட நச்சு பண்ணோன்னு அவருக்கும் வந்து அவர் யமன்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறது. அவர் கொடுக்கல, சொல்கிறார். ஆனால் இவன் யமனை நோக்கி போகிறான். ராஜாவுக்கு கோபம், இன்னொரு பக்கம் நான் பண்ணுற தியானத்தை எல்லாம் இவன் வந்து கேலி பண்ணுறானா என் பையன்னு ஒரு எரிச்சல். இதனால் அவர் சட்டுன்னு வாயில் யமன் வந்துருச்சு வாயிலுக்கு. சொன்ன உடனே யமனை நோக்கி போகிறான் நசிகேதன். என்ன என்கிட்ட திறமை இருக்குது, எதுக்கு யமன் என்னை பற்றி ஆசைப்படுறான், என்னை பிடிக்கிறதுக்கு? ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் தானே அப்பா கொடுத்துக்கிட்டு இருக்காரு எல்லார்கிட்டையும். அப்படி எமன் என் மேலே ஆசைப்படுற அளவுக்கு என்கிட்ட என்ன குவாலிட்டி இருக்குது, இப்படிலாம் நினச்சிக்கிட்டு போகிறான் அவன். திரும்பி பார்த்தா, யோசித்து பார்த்தா, இந்த பையனுடைய யோசனை பாருங்க, யோசித்து பார்த்தா எத்தனையோ பேர் யமனுக்கிட்ட போயிருக்காங்க, யமன் தூக்கிட்டு போயிருக்கான், இன்னும் எத்தனையோ பேரை தூக்கிட்டு போக போகிறான். இல்லை இவ்வளோ அவசரமாக என் மேலே ஏன் வரான் அவன், என் மேலே ஏன் ஆசைப்படுறான், இப்படியெல்லாம் சிந்திக்கிறான் இந்த பையன். யமனுக்கிட்ட போனால் இந்த பையனுக்கு வந்த சிந்தனையை பாருங்க. சோளக்கதிர் போலத்தானே நானும், முத்துனா கீழே விழ வேண்டியது, மறுபடியும் முளைக்கணும். நான் முத்துறதுக்கு முன்னாலேயே யமன் என்னை கூப்பிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி யமன்கிட்ட போக வேண்டிய சூழ்நிலையில் இத்தனை யோசனை வருது. முத்துன சோளக்கதிர் கீழே விழுந்து தானே ஆகணும், விழுவுறது எதுக்கு விழுவுது, மறுபடியும் முளைக்கத்தானே. இப்படியெல்லாம் சிந்தனை அந்த பையனுடைய மனத்தில். யமனுடைய இருப்பிடத்தின் பெயர் வைவஸ்வடா. வைவஸ்வடாங்கிற அந்த ஒரு அரண்மனை. இவன் போகிறப்ப அவர் வீட்டில் இல்லை, யமன் வீட்டில் இல்லை, இங்கே வேலையாக வெளியே போயிருக்கார். திரும்பி வர்றதுக்கு மூணு நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே தகவல் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க பாருங்க, வேலைக்காரர்கள், காவலாளிகள் நின்று. நசிகேதன் தூரத்தில் இருந்து வரும்போதே இவன் ஒரு பெரிய ஆளுன்னு அவங்களுக்கு புரியுது. தா மகாபுருஷன் ஒருத்தன் வரானே அவன் பாதங்களை கழுவ வேண்டும், களைப்பாக இருக்கும், அவருக்கு தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு ஆளாளுக்கு சத்தம் போடுறாங்க. மகாபுருஷன் ஒருத்தன் வரான் இங்கே அரண்மனையை நோக்கி, ரொம்ப தூரம் நடந்து வரானோ என்னமோ தெரியல, கால் வலிக்குமோ என்னமோ, அவன் பாதங்களை கழுவி அவனுக்கு அருந்துவதற்கு நீர் கொண்டு வாருங்கள் இப்படின்னு காவலாளிகளுக்குள்ள பேச்சு வருது. அவன் வரதை பார்த்தா ஒரு அக்னி புயல் போல் இருக்கின்றது என வர்ணிக்கிறாங்க ஒருத்தர். அப்படி வரான், ஜெகஜோதியா வரான். அப்படி அவனுக்கு வரிசையாக மரியாதை பண்ணணும் நாம எல்லாரும் அப்படின்னு அந்த குடியிருப்பில் இருக்கிறவங்கெல்லாம் பேசிக்கிறாங்களாம். சாதாரணமாக ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்தா வீடு தேடி வரும் நண்பரிடம் சுறுசுறுப்பாக பேசுவோம் இல்லை, வாங்க வாங்க வாங்க, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, எப்படி இருக்காங்க அவங்க, எப்படி இருக்காங்க இவங்க, எப்படி இருக்காங்க, வீட்டில் அவங்க வீட்டில் என்ன யார் யார் பேரெல்லாம் தெரியுமோ அத்தனை பேரையும் சொல்லி குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா இப்படியெல்லாம் விசாரிப்போம் இல்லையா? அப்படியெல்லாம் விசாரித்து விருந்தோம்பல் நடத்துவோம், சாதாரணமாக நடக்கின்ற விஷயம். அப்படி விசாரிக்கலைன்னா வர்றவங்க கிட்ட அப்படி அன்பாய் குசலம் விசாரித்து அவங்க குடும்பத்தார் நலம் போயிட்டு இப்படியெல்லாம் விசாரிக்கலைன்னா யாரை தேடி அந்த விருந்தாளி வர்றாரோ அவனுக்கு இந்த மாதிரி விசாரிப்புகளெல்லாம் குசலம் விசாரிக்காத மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அவனுடைய சொத்துக்களெல்லாம் அவனை விட்டு போகும் என இந்த உபநிடதம் சொல்லுது. அதனால் வர்ற விருந்தாளியை சந்தோஷமாக வரவேற்று குசலம் விசாரித்து அவன் குழந்தைங்களை பற்றி விசாரித்து அந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்களுடைய எல்லாம் நலம் விசாரித்து இப்படி விருந்தோம்பலைன்னா யாருடைய வீடு தேடி அந்த விருந்தாளி வந்தானோ அவன் சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து விடுவான்னு சொல்லுது. அதனால் யமனுடைய இருப்பிடத்தில் இருக்கின்றவர்கள் வந்தவனை நாம் விசாரிக்கணும், நல்லா கவனிக்கணும், அது பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டமாக எல்லாரும் ரெடியாகிறாங்க. வர்றவன் அக்னி புயல் போல் வருகிறானே அப்படின்லாம் நினைக்கிறாங்க. இந்த இடத்துல உபநிடதம் ஒரு சின்ன ஒரு ஜோக்கு சொல்லுது. அப்படி அவன் வீட்டில் என்னடையா இருக்குது, ஏதோ தூக்கிட்டு போகிற மாதிரி எல்லாம் காலியாகி போயிடும்னு சொல்கிறிய விருந்தோம்பலைன்னா, அப்படி இவனை விருந்தோம்பலைன்னா யமனோட வீட்டிலேருந்து தூக்கிட்டு போகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு வரி வருது அந்த உபநிடதத்தில். ஜோக் அது. இந்த ஜோக்கை பார்ட் இந்த மாதிரி ஒரு வரி இருக்குது அந்த உபநிடதத்தில்.
அந்த ஜோக்கை ஜோக்குன்னு எடுத்துக்கிட்டு, ஆனால் யமனுடைய வீட்டில் இருக்கின்ற அந்த காவலாளிகளும் வேலைக்காரர்களும் இந்த நசிகேதனை நல்ல ஒரு விருந்தாளியாய், ஏன்னா மூணு நாள் பார்த்துக்கணும் யமன் வர்ற வரைக்கும், அதனால் அவனை வரவேற்று மரியாதைகள் பல செய்து அவனுக்கு கம்ஃபர்டபுளாக உட்கார வச்சிட்ருக்காங்க, தங்க வச்சிருக்காங்க. இத்தோட இந்த ஸ்பீச்சை நிறுத்திக்கிறேன். அடுத்தது பேசுவோம். நன்றி, வணக்கம்.